Chennai கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள ஸ்ரீ ராதா கிருஷ்ணா மந்திர் என்று அழைக்கப்படும் இஸ்கான் கோவிலில் ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கிருஷ்ணரையும் ராதையையும் வழிபட்டு வருகின்றனர். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு இஸ்கான் கோவிலில் உள்ள கிருஷ்ணர் மற்றும் ராதை சிலைகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வண்ண உடைகள் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் மற்றும் சௌமியா அன்புமணி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் ஆரத்தி எடுத்தும் பஜனை பாடல்கள் பாடியும் நடனமாடியும் ஆராதனை செய்தும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர்.